Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம லைனிங் பிளவுஸ் தச்சுட்டு எப்படி நம்ம கை கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆல்ரெடி எப்போயுமே வந்து லைனிங் கை தைக்கணும்னா நான் நேராக வெட்டி எடுத்துக்கிருவேன். வெட்டி எடுத்து லைனிங்கை தச்சுட்டு அதுக்கு பிறகு தான் நான் கை வந்து கட் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், அது மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னோடய ப்ளவுஸ் தான். இதில் வந்து நம்மளுக்கு இந்த சுற்றளவு வந்து கொஞ்சம் பத்தாமல் இருந்ததுனால சென்ட்ரு பார்ட்ரு வந்தால் போதும். நான் தச்சுட்டு போட்டு காட்டுறேன் பாருங்கள். சென்ட்ரு வந்து பார்ட்ரு வந்தால் போடணும். ரெண்டு சைடும் இந்த பிளெயின் விட்டு வச்சு நம்ம தச்சு பாருங்கள். வெளியிலையும் தெரியாது, இந்த பக்கமும் ஒட்டு தெரியாது, இந்த பக்கமும் தெரியாது. அது மாதிரி தச்சிட்டோம். அப்படியே நம்ம இப்போ எப்படி கை வந்து அளவு கட் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இதை எப்படி நம்ம மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுத்து கட் பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் ரெண்டும் ஒரே பக்கமாக அப்படி வரணும். அப்படி போட்டுக்கிறோம். அது மாதிரி இந்த அளவும் கரெக்டாக நம்ம ரெண்டு நல்ல பக்கமும் உள்ளே போயிடணும். நம்ம அப்படி போட்டுக்கிட்டோம். அப்படியே சமமாக இப்படி பிடிச்சிக்கிட்டு இப்படி மடிச்சிட வேண்டியதுதான். மடிச்சாச்சா? மடித்து பாருங்கள், இப்படி போட்டுக்கிறணும். கரெக்டாக போட்டுக்கிறணும். இப்போ கையோட அளவு எடுக்கும் போது எப்படி எடுக்கிறோன்னா, நான் வந்து இந்த ப்ளவுஸில் வந்து கை வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதனால இது பார்டர் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு ஏழு ஏழு இன்ச்சு ஏழரை இன்ச்சில் உயரத்தில் வைப்போம் அப்படின்ட்டு பார்டர் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. அதனால நல்லா இறக்கமாக வச்சுருவோம் கையை அப்படின்னு இறக்கமாக வச்சுக்கிட்டேன். இப்போ மடிப்பு பக்கம் நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது, ஓப்பன் பகுதி நம்ம பக்கம் இருக்குது. இப்போ என்ன செய்கிறோன்னா பாருங்கள், இதுதான் ஷோல்டரோட அளவு. இப்போ கையளவுக்கு நம்மளுக்கு எவ்வளோ இருந்தாலும் நம்ம அப்படியே அந்த அளவை வச்சுருவோம் அப்படின்னு நான் ஒரு ஒன்றரை இன்ச்சு கூட வச்சுக்கிட்டேன். ஒன்றரை ரெண்டு இன்ச்சு கூடவே நான் வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இது பட்டி மடிக்க வேண்டியதில் நம்மளுக்கு ஆல்ரெடி இதில் பட்டி போட்டாச்சு. அதனால் கரெக்டாக நம்ம இப்படி அந்த அளவை வச்சுக்கிறணும். இப்போ சுற்றளவு கை பிடிக்கிறது எல்லாமே நம்மளுக்கு இதிலையே நம்ம கொடுத்துடலாம். பாருங்கள், இது கையோட சுற்றளவு. ஜ தையல் போடுவோம் இல்லையா, அதுக்காக. இப்போ இந்த கை ஜாயின் பண்ணுறோம்ல, ஆல்ரெடி இதில் இறக்கம் இருக்குல்ல, அதனால இந்த உயரம் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் இந்த இடத்துல வச்சுக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த அளவை அப்படியே ஃபுல்லாக நம்ம வச்சுக்கிறோம். இந்த அளவை ஃபுல்லாக வச்சுக்கிறோம். அதனால என்ன செய்கிறோன்னா ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான் இது. மாதிரி நீங்கள் கையை ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் இப்போ இந்த க கையை வந்து கழிக்கவே இல்லை, இந்த உயரத்தை அப்படியே வச்சுட்டேன். இது வந்து நம்மளுக்கு சுற்றளவு பத்தலை அப்படின்னா இது கல்லியாக நம்ம பயன்படுத்திக்கலாம். சுற்றளவு பத்தலைன்னா ஒரு சிலர் பத்தலை நம்ம எப்படி தச்சு கொடுக்குறதுன்னு கஸ்டமர்கிட்ட திருப்பி கொடுத்துருவாங்க. அது மாதிரிலாம் நம்ம கொடுக்க வேண்டியதில்லை. இதை கல்லியாக பயன்படுத்தி சுற்றளவு வச்சு தச்சு கொடுத்துக்கலாம். இப்போ என்ன செய்கிறோம், கவர் தட்டு எடுக்கணும். கவர் தட்டு எப்படி எடுக்கணும்னா இந்த சென்டரை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ இதுதான் நம்மளுக்கு சென்ட்ரு. கவர் தட்டு வந்து கம்பல்சரி ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் கவர் தட்டு எடுத்து நம்ம தச்சு போட்டு பாருங்கள், அந்த ப்ளவுஸினுடைய அழகு அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து எனக்கான கவர் தட்டு வந்து ப்ளவுஸோட இது வந்து தச்சு விடுற அளவு எக்ஸ்ட்ரா கிளாத்து, இந்த கிளாத்து வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்து, அதனால் நான் வந்து இப்படியே கொண்டு வரேன். அவ்வளோதான். இது நம்மளுக்கு சென்ட்ரு. இதை நம்ம எடுத்தாதான், இந்த பீஸ் நம்ம எடுத்துட்டாதான் நம்மளுக்கு வந்து கை வந்து நச்சுன்னு உட்காரும். பார்த்தீங்களா? இந்த இந்த பீஸ் வந்து இந்த லூஸ் கொடுக்கும்ல, அதுக்காக இந்த பீஸை நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு இப்போ பாருங்க, நம்ம மடித்து போடும்போது வரேன் இந்த பின்பக்கம் வந்து இந்த கிளாத் அதிகமாக உள்ளது பின் சைடு வந்துடணும். இது வந்து நம்மளுக்கு முன்பக்கம். கவர் தட்டு எடுத்தாச்சு. இப்போ அப்படியே தச்சுட்டு இதை ப்ளவுஸாக ரெடி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து நான் காட்டுறேன். ஓகேவா? ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தைக்கலாம், தச்சு பழகிக்கலாம். இதில் ஒரு தையல் நம்ம கொடுத்துடணும். இதில் இப்படி ரைட் லைட்டாக தையலை கொடுத்துட்டு அஞ்சில் வச்சு தையலை கொடுத்துட்டு ப்ளவுஸை வந்து கை டிச்சிங் பண்ணிட வேண்டியதை. இப்போ நான் கை டிச்சிங் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே, பாய்.